மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவிலும் இந்த சனிப்பெயர்ச்சியை பற்றி தான் பேச போகிறேன். சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது சில ராசிக்காரர்களுக்கு நற்பலனாகவும் சில ராசிக்காரர்களுக்கு சற்று தீய பலனாகவும் இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லா பதிவுகள்லையுமே சொல்லிட்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்குண்டான தனித்தனி ராசி பலன்களாக இந்த கிரக பெயர்ச்சிகள் வாரியாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்தந்த ராசிக்குரியவர்கள் அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். என்னதான் பொது பலன்கள் சொல்லப்பட்டாலும் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிக்கும் தனி மனித ஜாதகத்துக்குள்ளே தான் முழு பலன்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். ஏன்னா ஜோதிட பொது பலன்றது ஜோதிட விதி. ஆனால் அந்த விதி விளக்குங்கிறது அந்த ஜாதகத்துக்குள்ளதை தான் ஒளிஞ்சிட்ருக்கோம். அந்த விதி விளக்கோடு இணைச்சி பொது பலன்களை பேசும் பொழுது, உணரும் பொழுது, அந்த அனுபவங்களை நீங்கள் பெறும் பொழுது உங்களுக்கு 100% பலன்களை நீங்கள் உணர முடியும். அந்த வகையில் சற்று விடுதலையாகக்கூடிய ராசிகள் அப்படின்றத எடுக்கலாம். சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படிங்கிறதையும் நம்ம எடுக்கலாம். கூடுதல் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படிங்கிற வரிசையில் நம்ம பார்த்தோம்னாக்க நமக்கு மேசம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். இது பாதச்சனி அடையக்கூடிய கும்பம் கூட அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் விடுதலையாகக்கூடிய ராசின்னு எடுக்கும் பொழுதும் நம்ம கும்பத்தை எடுத்துக்கலாம். இதில் நம்ம விதிவிலக்குகளை சில விஷயங்களில் பார்க்கலாம். சரி, நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம எடுக்கிறதுல மிகவும் துன்பங்களை அனுபவித்த கடகமும் கும்பமும் தான். இப்போ இதை தவிர ரிஷபம் கொஞ்சம் விடுதலையான ராசியாக எடுக்கிறோம், மிதுனம் விடுதலையான ராசியாக எடுக்கிறோம், அதே மாதிரி துலாம் விடுதலையான ராசியாக எடுக்கிறோம், மகரம் முற்றிலும் விடுதலையான ராசியாக நம்ம எடுக்கிறோம். இந்த விடுதலை அப்படின்றது சனி பெயர்ச்சியினால் மட்டுமே சொல்லப்படுது. மற்ற ராகு கேதுக்கள் இருக்குது, குரு பெயர்ச்சி இருக்குது, இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் சனிக்கு பின்னால், அதாவது சனிக்கு விரயஸ்தானத்தில் ராகு இருக்குது, இது கோச்சார வேதை அப்படிங்கிற விதத்துலேயும் பார்க்குறோம். எல்லாமே நம்ம சுயஜாதகத்துக்குள்ளே தான் 100% பலன் ஒளிஞ்சிருக்குங்கிறத மறக்காமல் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறோம். அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. சரிங்க, சுயஜாதகத்துலேயும் தசாபுத்தி பலன் நல்லா இல்லை, கோச்சாரமும் நல்லா இல்லை, இப்படி இருக்கிறவங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, வழிபாடுகள் தான். நம்மளால் எதையாவது மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால், மாற்றங்கள் என்ன நடக்குதோ அதை ஏற்றுக்கக்கூடிய வல்லமை நம்மக்கிட்ட கிடைக்கணும். நம்மளோட மனசு வந்து அதை தாங்கிக்கக்கூடிய வலிமையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு அப்படின்னா அது கடவுள் வழிபாடு, சிறப்பு ஸ்தல வழிபாடுகள், அல்ல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச தியானங்கள், இதெல்லாம் தான். அது இல்லாமல் தான தர்மங்கள், இதில் தான் உங்களுக்கு வந்து மன திருப்திங்கிறது, மன தைரியங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த சனிப்பெயர்ச்சியில் சிறப்பு ஸ்தலங்கள், அந்த சனிக்கு உண்டான சிறப்பு ஸ்தலங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படலைன்னா என்ன செய்யறதுன்ற சில கேள்விகள் வந்திருக்கு. அருகில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு செய்யுங்க. நான் சிவன் வழிபாடு செய்யும் பொழுதும் உங்களுக்கு சனியின் தீய சக்தியுடைய தாக்குதல்கள் குறையும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போது கோயிலுக்கு போகிறதுனால நமக்கு கெட்டதெல்லாம் நீங்கிருமா அப்படின்னு சில பேர் கேட்குறது உண்டு. சிறப்பு ஸ்தல வழிபாடு செய்யக்கூடியவங்களே இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக சிவ பக்தர்கள், சிவ வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க. அம்மா, இவங்களுக்கு ரொம்பவே முடியல, இதுக்கு போய் சிவ வழிபாடு செய்தால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இது ஒரு அறிவுபூர்வமான கேள்வி தான். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன். நம்ம உறவினர்களோட நண்பர்களோட சேர்ந்து ஒரு குடும்ப விழா அல்லது ஒரு பொது விழாவுக்கு போகும் பொழுது மனசு குதூகலம் ஆயிடுது, எண்ணற்ற சந்தோஷம் ஏற்பட்டுரும். காரணமே இருக்காது. வீட்டில் வந்து 1000 கஷ்டம் இருக்கும், ஆனால் அந்த இடத்துக்கு போகும் பொழுது கலகலகலன்னு நம்மளை அறியாமையுமே வந்து நம்மளுடைய முகம் மலர்ந்து போயிடும். இது என்ன காரணம்னு நினைக்கிறீங்கன்னா, அங்கே சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய வைப்ரேஷன் தான். அவங்க எல்லாருமே கலகலன்னு இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஒரு நல்லதை நோக்கி கலகலப்பாக இருக்கும் பொழுது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சக்தி நமக்கும் அந்த சந்தோஷமான ஒரு நிகழ்வு நமக்குள்ளேயும் ஒட்டிக்குது. இதையே அப்படியே மாற்றி யோசிச்சோம்னாக்கா ஒரு கெட்ட நிகழ்வுக்கு போயிடுறோம், அந்த இடமே நிசப்தமாக இருக்கும் அல்லது சோகமும் துக்கமும் சூழ்ந்திருக்கும் பொழுது நம்ம வீட்டில் எவ்வளவு சந்தோஷமாக கலகலன்னு இருந்துட்டு போனாலும் அந்த இடத்துக்கு போகும் பொழுது நம்மளை புரியாத, இனம் புரியாத ஒரு துக்கம் சூழும், ஒரு சோகம் முகத்துக்குள்ளே தன்னை போல் வந்துடும். அதே மாதிரி தான் கோயிலுக்குள்ளே போகும் பொழுது நம்மளை அறியாமல் ஒரு புதியதாக சக்தி வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அல்லது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு இப்போடு தீர்ந்து போயிடுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கிற கூடிய ஒரு புனிதமான சக்தி வந்து நம்மளை அப்படி ஒரு உந்துதலில் தள்ளிவிடும். அதனால் கோயிலுக்கு போங்க, தியானம் பண்ணுங்க, சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோயிலில் சித்தர்கள் இருப்பாங்க, வழிபாடு பண்ணுங்க. நவகிரக வழிபாடு பண்ணுங்க. வழிபாடுகள் பண்ணுறதுனால 100% எல்லா தீய அமைப்புகளும் குறைஞ்சிடுமா அப்படின்னா இல்லைங்க. வரக்கூடிய தீய சக்திகளை தாங்கிக்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி பெரிய நன்மைகள் வரப்போகுது அப்படின்னா அது தலைக்கணம் இல்லாமலும் நம்மளை மாற்றி வச்சுருக்கோம். அதுக்காக தான் அங்கே போகிறது. அப்புறம் கோயிலுக்கு போகிறதோட இன்னொரு ரகசியம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, யாருக்கிட்டேயுமே சொல்லக்கூடாத சொல்ல முடியாத சில விஷயங்கள் மனசுக்குள்ளே இருண்டு கிடக்கும். அதெல்லாம் கூட அங்கே போயிட்டு ஃப்ரீயாக சொல்லலாமே, யார் கேட்க போகிறா, மனசுக்குள்ளே தானே சொல்ல போகிறீங்க. அப்படி சொல்லிட்டு வரும் பொழுது அப்படி சொல்லக்கூடிய ஒரு மனோ தத்துவ நிபுண இடமா அந்த இடம் இருக்குது. அப்படி சொல்லிட்டு வரும் பொழுது இனி எல்லா என்னோட மனசில் இருக்கிற எல்லா பாரங்களுமே குறைஞ்சிருச்சு, இனி எனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்ற ஒரு லேசான மனசோட வெளியில் வர போகிறீங்க. ஒரு கூடுதல் தன்னம்பிக்கையோடு வெளியில் வர போகிறீங்க. மனசு லேசாகி தன்னம்பிக்கையும் வந்துருச்சுன்னா நீங்கள் அடுத்து எடுக்கிற முடிவுகள் நல்லதாக இருக்கும். அதனால் கோயிலுக்கு போகிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டோம், அங்கே ஏழைகளுக்கு தான தர்மம் செய்துட்டு வந்தால் அதனினும் நல்லது. அதனால் உங்களால் முடிஞ்ச நல்ல நல்ல உதவிகள்லாம் செய்துட்டு சிறப்பு ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள்.